தம்பி என்று நம்பி அவன் புண்ணை வளர்த்தாள் அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் புண்ணை வளர்த்தாள் தாய் என்றும் தந்தை என்றும் தன்னை நினைத்தாள் தாய் என்றும் தந்தை என்றும் தன்மை நினைத்தாள் அவள் உனக்காகவா உள்ளம் அல்லவோ அவள் உனக்காக வாழ்ந்த உள்ளம் அல்லவோ அம்மம்மா தம்பி என்று நம்பி அவள் உண்டை வளர்த்தாள் கையில் வைத்து காத்திருந்தாள் காலடியில் காத்திருக்கும் நன்றி மிக்க நாய்கள் உள்ள நாடு இதில் சொந்தமின்றி பந்தமின்றி வந்த வழி நினைவுமின்றி பிள்ளைகளும் பிறந்திருக்கும் வீடு ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் முள்ளம் கண்டினே நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டினே ராம நாடகத்தில் மூன்று தம்பிகளின் முள்ளம் கண்டினே நல்ல பாரதத்தில் நான்கு தம்பிகளை நானும் கண்டினே அது நாடகமா இது நாடகமா அது நாடகமா இது நாடகமா இங்கு நான் காணும் வேஷங்கள் கொஞ்சம் அல்லவோ நான் இது போன்ற வேஷத்தில் வந்ததில்லையே அம்மம்மா தம்பி என்று நம்பி அவன் உன்னை வளர்த்தா தங்கையினும் இழையை கண்டு தாய் வீடு வந்ததென்று என்னுடைய நாடகத்தில் காட்சி அவன் கொண்டவரை பிரிந்து வந்து கோலம் கொண்டு நிற்பதனை கண்டதற்கு இன்னொருவன் சாட்சி கண்ணில் ஏற்பருக செய்த நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பில் லட்சுமரன் நெஞ்சில் எழுகிறது கண்ணில் ஏற்பருக செய்த நின்ற நிலை கண்ணில் தெரிகிறது அண்ணன் கொண்ட துயர் தம்பில் லட்சுமி நெஞ்சில் எழுகிறது இது பாசம் என்றோ இது வேஷமன்றோ இங்கு நான் ஜாதி ராஜருக்கு பிள்ளை அல்லவோ இது ராஜ பாட்டு